ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு போட்டிருக்கோம். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இந்த மாதிரியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு டைம் நீங்கள் செஞ்சிங்கன்னா அடிக்கடிக்கு உங்கள் வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரே கால் மூடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 5 பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஆஃப் கேஜி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. 4 பீஸை கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. அவ்வளோதாங்க தேவையான பொருள். இது ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஓரம் வச்சிடலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி, கால் மூடி தேங்காங்க. அவ்வளோதாங்க நான் மசாலா அரைக்க போகிறேன். இதை மட்டும் நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்க, நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு ஓரம் வச்சிடலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சுடாதமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருக்கணுங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்தா நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் 2 காஞ்ச மிளகா அப்படியே போட்டிருக்குங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். நீங்களே பாருங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. 5 பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் குழம்பு மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க, அரை டீஸ்பூன் போல். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு இல்லைனா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கரண்டி எடுத்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க.
ஒரு நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு இன்னொரு 2 நிமிஷம் போல் வதங்கி வரட்டுங்க. அவ்வளோங்க, மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நீங்களே பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. திரும்பவும் நீங்கள் கரண்டி எடுத்து நல்லா வதக்கி வச்சுருங்க. இந்த மாதிரி கரண்டி எடுத்து வதக்கி விடும்போது இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விடுங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருங்க. நீங்களே பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்குன்னுட்டு. மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் எண்ணெயாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க எண்ணெய். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ½ கேஜி எடுத்துருக்க கத்திரிக்காய். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாங்க, உங்களோட விருப்பம் தாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய்லாம் ஆட் பண்ணியாச்சு. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு வதக்கி விட்டுடலாங்க. ஒரு நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிடலாங்க. நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி திரும்பவும் நீங்கள் கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க கத்திரிக்காவை. எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் கூட வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய். இப்போ நம்ம கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டுங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க. உப்பும் காரம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்குங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துக்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. திரும்பவும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடலாங்க கத்திரிக்காவை. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டா நீங்களே பாருங்கள், பாதி அளவுக்கு கத்திரிக்காய் வந்திருக்கு. மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. நம்ம முன்னாடியே அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக மசாலா சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக நீங்கள் மசாலா சேர்த்தா போதுங்க. இப்போ ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரை மட்டும் தாங்க அரைச்சி தண்ணி ஊற்றிக்க போகிறேன். திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க.
இப்போ நம்ம திரும்பவும் மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு வைங்க. கரெக்டாக கத்திரிக்காய் எல்லாமே வெந்து வந்துருங்க. நீங்களே பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் மிதமான தீயில வச்சுக்கோங்க. 2 நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் இப்படியே கொதிக்க விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கத்திரிக்காய் எல்லாமே பூ மாதிரி வெந்திருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. கரண்டி எடுத்து கலக்கி வச்சுருங்க. எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பாருங்கள் குழம்பு. இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு டைம் கத்திரிக்காய் குழம்பு வச்சு செஞ்சு பாருங்க. நிஜமாக சொல்கிறேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு கத்திரிக்காய் கூட வேஸ்ட் ஆகாதுங்க. எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே போல் குழம்பு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இருந்தால் இப்போவே செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க சொல்கிறவங்க கூட ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பிளேட் எடுத்து சுட சுட சாதமோ இல்லை களியோ ரைஸு சப்பாத்தி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.